இஸ்திக்ஃபார் செய்வதால் ஏற்படும் நான்கு விதமான பிரயோஜனங்கள், பலன்கள். சுப்ஹானல்லாஹ். இஸ்திக்ஃபார் என்று சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்பதாக அர்த்தம் இருக்கக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்தால் நான்கு விதமான பலன்கள் ஏற்படும். முதலாவது, நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவதாக, அல்லாஹ் நம்முடைய ஊர்களில் மழையை பொழியச் செய்வான். சுப்ஹானல்லாஹ். மூன்றாவதாக, அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாப்பான். சுப்ஹானல்லாஹ். நான்காவதாக, அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுப்பான் என்ற இந்த நான்கு பலன்கள் கொண்ட இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்ய வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக.